அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பரான ஒரு இட்லி மிளகா பொடி பண்ணலாம் வாங்க. இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது, நான் வந்து கால் கிலோ அளவு எடுத்திருக்கேன் பருப்பெல்லாம், அதனால் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சில்லி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு சில்லியும் போடலாம், குண்டூர் சில்லி காஷ்மீரி சில்லி ரெண்டும் கலந்து போடலாம், கலர் நல்லா வரும். அதை லைட்டாக எடுத்துட்டு வறுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெயில் வறுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ட்ரை ரோஸ்ட் கூட பண்ணிக்கலாம். அதை தனியாக வறுத்து எடுத்துட்டு அதே பேனில் வந்து எண்ணெயே கம்ப்ளீட்டாக போட வேணாம். இது வந்து ஒரு கால் கிலோ, அதாவது இது டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து உளுந்த உளுத்து உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். இதை எடுத்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அந்த ஸ்மெல் வரணும், அது வரைக்கும் லைட்டாக வறுத்து கொடுங்க. இது வறுத்ததுக்கு அப்புறமா தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. நம்ம எல்லா பருப்பையுமே தனித்தனியாக தான் அரைக்கணும், ஒன்றா சேர்த்து அரைக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டெம்பரேச்சர் இருக்கும் வறுக்கிறதுக்கு. சீக்கிரம் வறுப்பட்டுரும், லேட் ஆகும். அதனால நம்ம நூ இரநூத்தம்பது கிராம் உருட்டு உளுந்து எடுத்தோம்ல, அதில் பாதி வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கடலைப்பருப்பு எடுத்து அதையும் வறுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வறுத்து கொடுங்க. இதை நீங்கள் இந்த அளவில் ஒரு தடவை இட்லி மிளகா பொடி செஞ்சு பாருங்கள். தோசைக்கு இட்லிக்கெலாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இதோடு வந்து தோரம் பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா ஸ்மெல்லு வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம தோரம் பருப்பை ஆட் பண்ணியிருந்தோன்னா தோரம் பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் வெள்ளை எள்ளு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு ரெண்டையுமே தனித்தனியாக வறுத்துக்கோங்க. அந்த படபடபடன்னு வெடிக்கும்ல, அந்த ஸ்டேஜில் இறக்கிடுங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் கருவேப்பிலை பொடி போட்டிருக்கேன் சாதத்துக்கு, இட்லி தோசைக்கெல்லாம். அதையும் ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நான் வெள்ளை எள்ளையும் தனியாக எடுத்துக்கோங்க பொரிச்சு நல்லா வறுத்ததுக்கப்புறமா. இதிலெல்லாம் நம்ம ஆற விட்டுறணும். இதோட நான் வந்து கருவேப்பிலை இருக்குல்ல, அது ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டிருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக நல்லா கழுவிட்டு கிறிஸ்பி ஆற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் பெருங்காயம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்மோ ஒரு சின்ன தேக்க ரெண்டு பெருங்காயம் நான் வந்து பவுடராக தான் ஆட் பண்ண போகிறேன். எல்லா பருப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்க. பெருங்காய பவுடர் நான் ஆட் பண்ணனால இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணியிருக்கேன் நான். நீங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா லைட்டாக எண்ணெயில் வறுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடியாயிரும். ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பருப்பு அந்த உப்பு பெருங்காயம்லாம். இதை கொஞ்சம் நம்ம நகர்த்தி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த கருவேப்பிலை வச்சுருந்தோம்ல வதக்கிட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கிறிஸ்பியாக ஆயிடுச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
இதோட நம்ம மிளகா இருக்குல்ல, இதையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்களா, நான் ரொம்பலாம் சுற்றலை, ரெண்டு சுற்று கொஞ்சம் சு சுற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பெல்லாம் ஆட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் இதோட ஆட் சேர்த்து நம்ம இப்போ மிக்சியில் அரைக்க போகிறோம். இது ரெண்டு டு மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. நம்ம எண்ணெய் கொஞ்சம் கூட ஆட் பண்ணாதனால இது நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். காரம் வந்து உங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு நல்லா கிளறி கொடுங்க. ஏன்னா கீழே வந்து அந்த மிளகா கருவேப்பிலையெல்லாம் கீழே நின்றுருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு திரும்பவும் நல்லா நம்ம வந்து மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கு கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக இருந்தால் பிடிக்கும், இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு பவுடராக பிடிக்கும். அது நம்ம கன்சிஸ்டன்சி நம்ம எப்படி வேணும்னா வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நான் அரைச்சிட்டேன். நான் வந்து நல்லா பவுடராக தான் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து பவுடராக இருந்தால் ரொம்ப பிடிக்கிறனால நாங்கள் பவுடராக எடுத்திருக்கேன். இதோட நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி தோசையோட. இதை ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கருவேப்பிலை பொடியும் இருக்குது நம்ம சேனலில், அதையும் நீங்கள் ஒரு தடவை பாருங்கள். அமெரிக்கன் லைஃப் ஸ்டைலுன்னு சொல்லிட்டு இங்கே அமெரிக்காவில் இருக்க ஷாப்ஸு, பிரியாணி டைப்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஏர் டைட் கண்ணாடி பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா மூணு டு நாலு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. ஸ்பூன் போட்டு வச்சுருங்க. ரொம்ப டேஸ்ட்டான ஒரு தோசை இட்லி மிளகா பொடி ரெடி ஆயிடுச்சு. இதில் வேணும்னா நம்ம பூண்டு கூட போட்டுக்கலாம். பூண்டு உங்களுக்கு பிடிக்குன்னா பூண்டை உரித்து அதை லைட்டாக வறுத்துக்கோங்க ஒரு ஸ்பூனில். அதோட ஆட் பண்ணி மிக்ஸ் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. Thank you.